வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக ஆரம்பம் செய்கிறேன். வருடத்திற்கு ஒரு முறை இந்தியாவில் சிறுபான்மையினராக வாழக்கூடிய நம்முடைய உரிமைகளை எல்லாம் அறிந்து கொள்வதற்காகவும், நம்முடைய உரிமைகளை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும், நம்முடைய உரிமைகளை உறுதி செய்து கொள்வதற்காகவும் வருடந்தோறும் இப்படி சிறுபான்மை தின விழா கொண்டாடப்படுகிறது. அது வழக்கமாக நடைபெறுகிற நாளை விட இன்று சூழ்நிலை கருதி தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தினத்தில் இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடியவர்கள் நம்முடைய கோரிக்கைகளை, நம்முடைய குரல்களை இங்கு கண்ணியமாகவும் நாகரிகமான முறையிலும் நாம் தாராளமாக பதிவு செய்வதற்கான சந்தர்ப்பம் இங்கே வழங்கப்பட்டிருக்கிறது. முதலாவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் காவல்துறைக்கும் நாங்கள் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாரும் கைதட்டுங்க. காரணம், இந்தியா முழுக்க தொடர்ந்து நடைபெற்றக்கூடிய போராட்டத்தில் ஈரோட்டில் முஸ்லிம்கள் தங்களுடைய போராட்டங்களையும் அறவழியில் செயல்படுத்தின அனைத்து போராட்டத்திற்கும் ஈரோடு மாவட்ட காவல்துறை உரிய பாதுகாப்பும் பெரும் பெரும் அக்கறையும் எடுத்துக்கொண்டதற்காக இந்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் காவல்துறைக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம். அதே போல சட்டமன்றத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் இஸ்லாமியர்கள் உலமா பெருமக்களுக்கு மாதாந்திர பென்ஷன் தொகையை ஆயிரத்தி ஐநூறிலிருந்து மூவாயிரமாக உயர்த்தியதற்கும், ஹஜ் கமிட்டி கட்டடத்தை நாங்கள் பதினைந்து கோடியில் கட்டித்தருவோம் என வாக்களித்ததற்காகவும் தமிழக அரசுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உரிய நேரத்தில் என்னுடைய ஏழு ஆண்டு கால அனுபவத்தில் ஒரே வாரத்தில் பயனாளிகளை தேர்வு செய்து பதினேழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயை ஏழை எளிய விதவை கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் அவருடைய வாழ்வின் முன்னேற்றத்திற்காக மிக குறுகிய காலத்தில் சிறுபான்மையினர் துறையின் பொறுப்பாளர் சைஃபுதீன் அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்களும் விரைவாக அந்த பணத்தை மக்களுக்கு கொண்டு சேர்த்தது மட்டுமல்ல, உரிய பணத்தை திரட்டுவதற்கும் தன்னுடைய தனிப்பட்ட முயற்சியை செய்ததற்காக நான் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.